ஓம் சக்தி. சக்தியில் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். சக்தியில நேற்று கோவில்பட்டியை சேர்ந்த ஒரு சக்தி நல்ல கேள்வி கேட்டாருங்க. காளிய காசை சுத்தி தலையை சுத்தி போடலாமா காளி கோயில்ல? காசால் அடிக்கிறாங்களே, எலும்பச்சம்பளத்தை சுத்தி வீசுறாங்களே, அடிக்கிறாங்களேன்னு கேட்டார். அதெல்லாம் தவறான வழிபாட்டு முறைங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. கும்பிட்டுட்டு உண்டியல காசு வந்து உண்டியல்ல போடு, இல்லை கூட்டமாக இருந்ததுன்னா போகிறதுக்கு லேட்டாகும் அப்படின்னா அந்த சன்னதிக்குள்ளே போடு. அதை போட்டு காசால் அடிப்பது, எலும்புச்சம்பளத்தால் அடிப்பது, இதெல்லாம் தவறான நடைமுறைங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு வேள்வி யாகுண்டத்தில் கொண்டு போய் குச்சி போடு, நவதானியத்தை போடுனா தலையை சுற்றி காளிமலையை போட்டு போறீங்க. அதே மாதிரி கூர்மையான பகுதி ஊசி மாதிரி ஏதாச்சும் ஒன்றை பார்த்தா எலுமிச்சம்பழத்தை குத்தி வைக்கிறது, போகிற வழியில டாலர் கழட்டி போடுறது, பூட்டு போடுறது, வளையலை கழட்டி போடுறது, என்னென்ன வேண்டாத விஷயமெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் செய்கிறீங்க. அம்மா சொன்னதை செய்யாம சொல்லாதெல்லாம் செய்யறீங்க. இதெல்லாம் தவறு. இந்த நடைமுறையெல்லாம் விட்டுருங்க. இந்த நடைமுறையில விட்டுட்டு அம்மா சொல்லி கொடுத்தா நல்ல நடைமுறையில எல்லாமே நல்ல நடைமுறை தான் சொல்லி கொடுத்துருக்குது. அத்தனையுமே அம்மா சொல்லி கொடுத்த முறைப்படி ஃபாலோ பண்ணுங்க சக்திகளை. அடுத்தது நம்ம திருச்சியை சேர்ந்த ஒரு தொண்டருங்க, பேர் சிவா. அவங்க அவங்க நண்பர்களோட ஒரு வீட்டில் போய் குடும்ப நல வேள்வி செஞ்சிருக்கிறாங்க. அதாவது பெரிய பிரச்சனையால கஷ்டப்பட்டு இருக்கிற குடும்பம். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வேள்வி. அதனால முந்தின நாள் போய் சுத்து பூசை போட்டு குரு கலச ஸ்தாபனம் பண்ணி குரு பூஜையெல்லாம் முடிச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ விடியற்காலை 3 மணிக்கு எந்திரிச்சு அவங்க வேள்வி செய்யறதுக்கு தேவையான ஆயத்த பணிகளை செய்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய பெட்ரூம் அதுக்குள்ள போறாங்க 3 பேருமே. போனா பெரிய அதிர்ச்சி. அங்க 3 பேய்கள் நின்றுட்டு இருக்குது. ஒன்று 4 அடி உயரம், இன்னொன்று 5 அடி உயரம், இன்னொன்று 6 அடி உயரம். மூணுமே கருப்பு கலர்ல, உடம்பு பூரா ரோமம், வாயில பெரிய பெரிய கோரைப்பற்கள். அப்படி இருந்துக்கிட்டு இவங்களை பார்த்து அந்த 3 நடுங்குது, இவங்க அந்த பேய்களை பார்த்து நடுங்குறாங்க. இப்ப அந்த பேய்களெல்லாம் பேசுது, கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நம்ம சக்திகளை பார்த்து பேசுது. சக்தி சக்தி, எங்களை ஒன்றும் பண்ணிடாதங்க சக்தி, எங்களை முடிக்கூடாதுங்க சக்தி, நாங்கள் ரொம்ப காலமா இந்த வீட்டிலே இருக்கிற சக்தி, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க சக்தி, நாங்கள் எங்கேயும் எங்க சக்தி போவோம் அப்படின்னு அழுகுதுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுதுங்க. உடனே நம்ம ஆளுங்க சுதாரிச்சுட்டாங்க, அடா நம்மளை கண்டு இதுக்கு பயப்படுது அப்படின்ட்டு அப்படி தைரியமா ஓம் சக்தி பராசக்தின்னு சத்தம் போட்டு உள்ள போகாம அந்த 3 மறைஞ்சிருச்சு. இப்ப பாருங்க, வேள்வி செய்தால் வேதனை தீரும், வேதனை தீர வேள்வி செய். இப்படி தொண்டனுக்கு அம்மா சொல்லிக்கிற முறைப்படி அம்மா போய் ஒரு வீட்டுல குடும்ப நல வேள்வி செய்யும் பொழுது இத்தனை நன்மைகள் நடக்கிறது, தீய சக்தி எல்லாம் விரட்டி அடிக்கப்படுகின்றது. அதனாலதான் அம்மா சொன்னாங்க, சனீஸ்வரன் கோயிலில் வச்சு இவரை விட இவர்கள் வலிமையானவர்கள் அப்படின்னு. அடுத்த சக்தியில நம்ம இந்த வேள்வி செய்யற பழக்கம் வந்துங்க நிறைய குறைஞ்சிக்கிட்டு வருது. அம்மா என்ன சொன்னாங்க, வருஷம் இருக்கா வீட்டில் குடும்ப நல வேள்வி செய்யும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எத்தனை வீடுகளில் செய்யறோம், செய்யறது இல்லையே. ஆனால் வாடகை குடியிருக்கிறவங்க வீட்டை விடுங்க, அவங்க நினைச்ச நேரம் காலி பண்ணோன்னு அந்த மாதிரி சூழ்நிலையில அமைஞ்சும் போகு. சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களுமே செய்யறது இல்லையே. சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா வருஷம் ஒரு முறை குடும்ப நல வேள்வி செஞ்சுக்கோணும். அதே மாதிரி நகர் நல வேள்வி, கிராம நல வேள்வி, மாவட்ட நல வேள்வியும் செய்யணும். செஞ்சு பாருங்க எவ்வளவு நன்மை நடக்குதுன்னு சொல்லி. செய்யாம விட்டுக்கிட்டு அப்புறம் குத்துதே கூட அம்மாட்ட சும்மா வந்து எனக்கு அது பண்ணுது இது பண்ணு கேட்டு என்ன பிரயோஜனம்? சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம வாழ வேண்டாமா? ஆன்மீக வாழ்க்கை தானே அம்மா வந்து சொல்லி கொடுத்து வாழ வைக்கிறாங்க. லௌகிகத்தோடு சேர்ந்த ஆன்மீக வாழ்க்கை, கணவன் மனைவியை சேர்ந்து அம்மாவை கும்பிடணும், எல்லா காரியங்களும் பண்ணணும். அம்மா எல்லா தமிழ் மந்திரங்களை கொடுத்து எப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 1008 மந்திரங்கள் 1008 சூட்சமங்களை வைத்திருக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எத்தனை பேர் அதை படிக்கிறோம்? நிறைய மன்றங்களையே வெறும் 108 மட்டும்தான் படிக்கிறாங்க, 1008 படிக்கிறதே இல்லை. அதனால சக்தியில இனிமேலாவது அம்மா சொன்ன முறைப்படி நம்ம செயல்படுவோம். அடுத்த சக்தியில என்னுடைய நண்பர்கள் செந்தில் சுரேஷ்னு காங்கேயத்தில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க ஒருனா, நம்ம தொகுதியை சுத்தம் பண்ணோன்னு, தீய சக்தியில எல்லாம் விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி சித்ரா பௌர்ணமி வேலுவினுடைய சாம்பல் பொது யாகண்டத்துலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. அடுத்தது அம்மா பாதபட்ச தீர்த்தம், கலச தீர்த்தம், கருவற தீர்த்தம் எல்லாம் ஒரு பைப்பண்டாவில் போட்டு கலக்குனாங்க. நிறைய தண்ணி ஊற்றி எட்டுறாம நப்பிக்கிட்டாங்க. சுமார் 3 ஓட்டம் தண்ணி உடுக்கி பைக்கில் பின்னால சுரேஷ் அதை வச்சு பிடிச்சிக்கிட்டாரு. செந்தில் முன்னால கொண்டு பைக்கை ஓட்டுறான். இந்த பைப்பை லேசா திறந்து விட்டு சுட்டு சுட்டு அந்த தீர்த்த உழுகிற மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. எங்க தொகுதியை சுத்தி அவுட்டர்ல சுத்தி வர்ற மாதிரி ரோடு இருக்குதுங்க. தொகுதி முழுக்கமே நல்ல ரோடு வசதி இருக்குது. அந்த மாதிரி அந்த ரோட்ல இவங்க போய் அந்த ரவுண்டு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அடுத்த மாசம் நாங்க சென்னிமலையில கிராம நல வேள்வி வச்சிருந்தோம், வழிபாடு வச்சிருந்தோம், பஞ்சபூத வேள்வி. அதுக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு ஏதோ சாமானம் மறந்து போச்சு, அது எடுக்கிறதுக்காக போனாங்க காங்கேயம். அதுக்கு பக்கம் தானுங்க சென்னிமலையும் காங்கேயம். போயிட்டு திரும்பி வரும் பொழுது காங்கேயத்தொட்டு ஊர் எல்லை தாண்டி வெளியே வந்த பின்னால அங்க ஒரு சுடுகாடு இருக்குதுங்க. பகல் நேரம் அந்த சுடுகாட்டுல ரோட்டு மேல ரெண்டு தீய சக்தி நின்றுக்கிட்டு இவங்களை பார்த்து சொல்றாங்க. அந்த தீய சக்தி ரெண்டு மிகப்பெரிய உருவமா இருக்கிறாங்க. ஒரு பனைமரத்து வளர்த்து பனைமரத்து உயரம் நிக்கிறாங்க, அந்த அளவுக்கு உடம்பு. இவனுக்கு ரெண்டு பேரும் தாண்டா நம்மளுக்கு இடைஞ்சல் பண்றவனுங்களே, நம்மளை எந்த காரியமும் செய்ய விட மாட்டேங்கிறானுங்கடா, அதனால முதல்ல இவனுங்களை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் ஆமான்னு சொல்லி தன்னுடைய காலை வந்து அந்த பைக்குக்குள்ள நீட்டுறான். அதன் காரணமா பைக்கு தலை குப்புற கீழே விழுந்துருது. ரெண்டு பேர்த்துக்கு அடி.
செந்திலுக்கு பயங்கரமான அடி, கண்ணை தவிர பாக்கி எல்லாமே அடி, அத்தனையும் கட்டு போட்டு படுத்திருந்தா. சுரேஷுக்கு லேசான காயத்தோட தப்பிச்சுக்கிட்டான். அப்போ இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த செந்தில் வந்து திருஷ்டி கழிச்சுக்க மாட்டாருங்க. அவங்க அம்மா கழிக்கிறதுக்கு வந்தா கூட அதெல்லாம் வேண்டாம், அம்மா பார்த்துக்கிட்டு வந்துடுவார். இதே பழக்கமா இருந்தது. இதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால்தான் ஒழுங்கா திருஷ்டி கழிச்சுக்கிறார். இந்த திருஷ்டி அவ்வளவு முக்கியமான விஷயங்க. திருஷ்டி கழிக்காம நம்ம வந்து அம்மா காரியத்துக்கு வெளியே போகக்கூடாது. அதே மாதிரி தொண்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது திருஷ்டி கழிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரணும். அதான் பாதுகாப்பு. அதே மாதிரி சக்தியில செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, நம்முடைய பிறந்த நாள், கல்யாண நாள், குழந்தைகள் பிறந்த நாள், வெளியே கல்யாண காட்சிக்கு போயிட்டு வந்தோம், இல்லை இலவ இடத்துல துக்க காரியங்களுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னாலுமே நம்ம திருஷ்டி கழிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும். திருஷ்டி கழிக்காம வீட்டுக்குள்ள வந்தோம்னா பல வித பிரச்சனைகளையும் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். இப்போ நம்ம சுடுகாட்டுக்கெல்லாம் போயிட்டு வரும் பொழுது அங்குள்ள தீய சக்தி ஒன்று ரெண்டு நம்ம ஓட வந்துரு. அதனாலதான் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, நீ துக்க காரியத்துக்கு போயிட்டு வரும் பொழுது பசுஞ்சாணம், அக்கினி இவற்றை ஸ்பரிசம் செய்து தொட்டோம் தொடணும், தொட்டு கும்பிட்டு வேப்பிலை தின்று அப்புறம் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள வரும். வெளியே குளிக்கிற வசதி இல்லை அப்படின்னா மஞ்சள் நீர் தொளிச்சு திருஷ்டி கழிச்சுட்டு அப்புறமாவது வீட்டுக்குள்ள வரும். அது விட்டு போட்டு அப்படியே வந்தீங்கன்னா அப்புறம் குத்துது குழையுதுங்கிற பிரச்சனை வந்துடும் சக்தியில. அடுத்தது இந்த திருஷ்டியில பூசணிக்காய் திருஷ்டி ரொம்ப முக்கியமானது. வீடுகளுக்கும் சரிங்க, தொழிற்சாலை மற்ற வியாபார ஸ்தலங்கள், கடை, இதில் எல்லாம் வந்து நீங்க மாசம் 2 தடவை பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல கண்டிப்பாக பூசணிக்காய் திருஷ்டி கழிக்கணும். இந்த பூசணிக்காய் திருஷ்டி எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத ஒரு சக்திக்கு அம்மா காமிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாம படுத்து கிடக்குறாங்க. அவங்களுடைய கனவுல போய், அம்மா தீய சக்தியினால் நீ பீடிக்கப்பட்டு படுத்திருக்கிற, உங்க வீட்டு ஜனத்தை நீ வந்து திருஷ்டி கழிக்க சொல்லு, எலும்புச்சங்காய் பூசணிக்காய் தீபாவளி தட்டமெல்லாம் வச்சு திருஷ்டி கழிக்க சொல்லு, உனக்கு நல்லா போயின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆமா, அந்த அம்மா அதை வீட்டு உறுப்பினர்கிட்ட சொல்லாம அவங்களாம் அதே மாதிரி திருஷ்டி கழிக்கிறாங்க. அப்போ அங்குள்ள தீய சக்திகள் அந்த பூசணிக்காய்க்குள்ள வந்து சிறைப்படுது, அடக்கமாகுது. இந்த பூசணிக்காய்க்குள்ள வந்து அதெல்லாம் சிக்குண்ட பின்னால அதை வெளியே கொண்டு நம்ம உடைக்கிறோம் இல்லைங்களா, அப்புறம் அதெல்லாம் அந்த பூசணிக்காயும் தப்பிச்சம் பொழைச்சுன்னு அந்த இடத்த காலி பண்ணிட்டு வெளியே போயிடுது. இப்படி பூசணிக்காய் திருஷ்டி கழிச்சோம்னா வீட்டில் உள்ள தீய சக்தி இல்லாமல் அதில் சிறைப்பிடிக்கப்பட்டு வெளியேற்றப்படுகிறது. இந்த மாதிரி சூட்சமான விஷயமெல்லாம் நடக்குதுங்கிறது அம்மா காமிச்சிருக்குது. அதனால நம்ம தவறாம அதை செய்யணும். அப்படி திருஷ்டி கழிக்கிறவங்க தவறாம முழு செவ்வாடையில் இருக்கணும். கழிச்சு முடிச்ச பின்னால வெளியிலேயே பக்கெட்ல தண்ணி வச்சிருந்து கை கால் மூஞ்சி கழுவி வாய் கொப்பளிச்சுட்டு அப்புறம்தான் வீட்டுக்குள்ள போகணும். இது முக்கியமான விஷயம். சக்திகளை தவறாம இனிமேலாவது செய்யுங்க.
அடுத்த சக்தியில என்னுடைய நண்பர் ஒருத்தர் மருவத்தூர்ல இருக்கிறாருங்க. அவர் வந்து ஒரு நாள் கனவுல அம்மா போய் என்ன பண்ணாங்க, ரெண்டு காதுக்கு பக்கத்தாலே ரெண்டு அம்மாவோட ரெண்டு காலையும் வச்சு சைக்கிள் பெடல் பண்ற மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்படி செய்ய செய்ய அவருடைய உடம்புல சார்ஜ் ஏறிக்கிட்டே இருந்தது. அப்புறம் தலை மேல காலை வச்சு அப்படியே முதிச்சுக்கிட்டு அடிப்பிரச்சனை பண்ற மாதிரி அப்படியே இடுப்பு வரைக்கும் அம்மா போனாங்க முதுகு வழியா. அப்புறம் மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து அதே மாதிரி தலை வரைக்கும் அதை முதிச்சுட்டு அப்புறம் கால் எடுத்துக்கிட்டாங்க. அந்த அம்மா அப்படி கால் எடுத்த பின்னால என்னாச்சுன்னா, அவருடைய உடம்புல சார்ஜ் அதிகமாகி அவருடைய ஒவ்வொரு மயிர்கால்களில் இருந்தும் அவருடைய ஒவ்வொரு உருவம் வெளிப்பட்டது. ஆயிரக்கணக்கான உருவங்கள், லட்சக்கணக்கான உருவங்கள், அவர் பார்க்கிற இடமெல்லாம் அவர் உருவமே எல்லா பக்கமும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு காட்சி அம்மா காமிச்சிருக்கிறாங்க. அடுத்த நாள் பாத பூஜையில் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, இவர் விட்ட விஷயத்தையெல்லாம் அம்மா சொன்னாங்களாமா கனவுல, எதை அதெல்லாம் அவர் மறந்து போய் சொல்லலையா அதையெல்லாம் அம்மா திருப்பி சொல்லி அப்படி பண்ண இப்படி பண்ண எல்லாம் சொன்னாங்களாமா. அப்புறம் சில மாதங்கள் கழித்து அவருக்கு வயிற்று வலி வந்தது, கடுமையான வயிற்று வலி. போய் ஆஸ்பத்திரியில செக் பண்ணி பார்த்தா ஸ்கேன்ல சிறுநீர் கல் இருக்குது, கிட்னியில 2 கல் இருக்குதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணோன்னு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இவரு சரி அம்மாவை கேட்டு செய்வோன்னு வீட்டுக்கு வந்தாரு. வந்தா வலி தாங்க முடியாம என்னென்னவோ உளர்றார். குரு பகவான் திட்டுறார். நான் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிருப்பேன், அது இது பண்ண அம்மா என்னை வந்து இங்க வந்து இருக்க சொல்லி என்னை இப்படி பண்ணி வச்சிருக்குது, இந்த ஊர் தண்ணி சரியில்லை, அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி கிட்னியில கல் வந்து இருக்குது, அப்படி இப்படி நல்லா வாய்க்கு வந்தபடி உளர்றார். அவர் சம்சாரம் அப்படி எல்லாம் திட்டாதீங்க அம்மாவை அப்படின்னு வாயை பொத்துது. அப்புறம் அம்மா மருந்து சொல்லிருக்கு இல்லைங்களா ஏற்கனவே, அந்த வாழைத்தண்டு சாறு, இஞ்சி, பூண்டு, துளசி, எலும்புச்சம்பழம் இந்த சாறு சொல்லியிருக்கு இல்லைங்களா, அதை வந்து எல்லாம் புளிஞ்சு கொடுக்குறாங்க. என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, இந்த அம்மா சொன்னது 5-5 சொட்டு வெள்ளை முள்ளங்கி சாறு இதெல்லாம் சேர்த்து, ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சொம்பு சாறு கொடுக்குறாங்க. அவரும் குடிச்சு கடைசியில் அதெல்லாம் வாந்தி எடுத்துட்டாருங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில 2 பேர் கைத்தாங்களா பிடிச்சி அம்மாட்ட பாத பூஜை கூப்பிட்டு வர்றாங்க. அம்மா அவர்கள் அதை வந்த உடனேயுமே, ஏண்டா இவர் என்ன பண்ண வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டுனாரோ அதையெல்லாம் வரிசையா சொல்றாங்க. ஏண்டா இந்த ஊரு தண்ணி சரியில்லையா? தண்ணிக்கெல்லாம் ஒரு பிரச்சனையுமேடா, தண்ணியெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீ தான் சரியில்லை. உனக்கு நான் என்ன சொன்னேன், சாக்லேட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடாதேன்னு சொன்னேன். ஆனா நீ ஃபாரின்ல இருக்கிறப்போ அதையே தான் தின்னேன். அப்புறம் இங்க வந்தவனாலுமே சுக்கு மிளகு திப்பிலி பாலில் போட்டு குடிடா, அதுல வந்து கொத்தமல்லி தழையும் புதினா தலையும் போட்டு குடின்னு சொல்லி சொன்னேன். நீ 2 நாள் செஞ்சு அப்படி செய்யவே இல்லை. நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்லையேன்னு சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி வியாதி வரப்போகுது, அது வந்து காப்பாத்துறதுக்காக தான் அந்த மருந்தை உனக்கு சொல்லி கொடுத்தேன், நீ செய்யல, அதுக்கு நான் பொறுப்பா அப்படின்னு அம்மா எல்லாமே நிரூபணம் பண்ணிட்டு அடுத்து சொன்னாங்க, உனக்கு வந்திருக்கிற இந்த கிட்னி கல் 1ல 2 இருக்குதுடா, அது குறுமணல் அப்படிங்கிற சைஸ்ல அது வந்து நிறைய ஃபார்ம் ஆகி இருக்குது, டாக்டர் அதைத்தான் மெடிக்கல் டைம்ல சொன்னாருங்களாமா. அது வந்து நீ மருந்து சொல்றேன் சாப்பிட்டு சரியா போகும்னு அம்மா சொன்னாங்களா. ஆனா இவரை வலி தாங்க முடியல அப்படின்னு கதறவுமே, சரிடா இந்த வலி நல்லது இவ்வளவுதானே பார், இப்பவே சரி பண்றேன் பார், அந்த கல்லை கரைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அம்மா தன்னுடைய இரு கைகளையும் தன்னுடைய வயிற்றின் இரு பக்கங்களையும் வைத்துக் கொண்டு 3 தடவை அப்படியே தேய்ச்சி விட்டாங்களா. சரியா போச்சுடா, கரைஞ்சி போச்சுடா, சரியா போச்சுடானாங்களா. அவ்வளவுதானுங்க. அடுத்த செகண்ட்ல வந்து இவருக்கு வலி குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இவர் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே வர்றாரு. கரவரி பக்கத்தால வர்றாரு. கரவரி பக்கத்தால வந்தவனால வலி சுத்தமா இல்லை. இன்னைக்கு 10 வருஷம் ஆச்சுங்களா, நிம்மதியா இருக்காருங்களா. எப்படி பாருங்க, நம்ம அம்மா அவர்கள் எத்தனையோ நம்மளுக்கு சொல்லி தர்றாங்க. நம்ம தான் சொன்னபடியே கேட்கறது இல்லையே. சொல் பேச்சு கேளாமை அப்படிங்கிறது நம்ம கூட பிறந்த வியாதி. இதுல விதிவிலக்கு யாருமே இல்லை. நானும் அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறேன், நீங்களும் கண்டிப்பா பண்ணியிருப்பீங்க. அதனால கஷ்டப்பட்டு நம்ம பல உபாதைகள் அனுபவிக்கிறா. இனிமேலாவது அம்மா சொன்னபடி கேட்டு அதன்படி நடப்போம் சக்திகளே. அடுத்தது பாருங்க, நம்ம இளைஞரணி நண்பர்கள் கோயம்பேடு பகுதியில வார வாரம் வார வாரம் போய் இந்த காய்கறி எல்லாம் வசூல் பண்ற தொண்டை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க கோயிலிருந்து மஞ்சள் குங்குமம் லட்டு பிரசாதங்களை எடுத்துட்டு போய் அங்குள்ள காய்கறி கடைகளுக்கு கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா அவங்க காணிக்கையா கொடுக்குற காய்கறிகளை லாரிகளை ஏற்றிக்கிட்டு வர்றாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தொண்டை செய்யறாங்க. கோயில் வந்து உணவு கூடத்துல இறக்கி கொடுத்துட்றாங்க. இந்த தொண்டு செய்யற அந்த பசங்களை பார்த்து அம்மா சொன்னாங்களா, நீங்க வீட்டுக்கு வந்து எங்களோட பேசுங்க, வீட்டுக்கு வாங்க, நான் உங்க கூட பேசுறேன்னு சொல்லி சொன்னாங்களே. அதே மாதிரி அவங்க அப்பப்ப அம்மா கூட வீட்டுக்கு போய் பேசுறாங்க. அப்ப அம்மா கணக்கில் அடங்காத விஷயங்களை எல்லாம் அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதிசயமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த கோயம்பேடு பகுதி இருக்குதுங்களே, அது வந்து அந்த காலத்துல ராமருடைய பசங்களான லவகுஜன் 2 பேரும் வந்து வாழ்ந்த இடங்களாமா. அவ்வளவு புண்ணிய பூமியா இருந்தது. காலப்போக்கில் அது வந்து யுத்த பூமியா மாறி பல போர்கள் நடந்து பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் செத்து போனாங்க. அதனால பாப பூமியா மாறி போச்சு. அந்த பாப பூமியை அந்த பாவத்திலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் அம்மா இந்த மாதிரி வழிமுறைய அந்த கடைக்காரங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குது. இந்த பிரசாதம் மட்டும் போகலைன்னா அவங்க எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்வனை வச்சுக்கிட்டு எல்லாம் பரிதாபமான நிலைமைக்கு ஆளாயிருப்பாங்க அப்படின்னு அம்மா சொல்லி கொடுத்து அதைய நம்ம தொண்டரில் வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல சக்தியில அந்த பசங்கிட்ட அம்மா சொன்னாங்களா, ஏண்டா 3 உலகம் இருக்குதுன்னு ஒரு சிலர் சொல்றான், ஒருத்தர் 7 இருக்குதுங்கிறான், ஒருத்தர் 14 இருக்குதுன்னு எழுதி வச்சிருக்கிறான். உங்களுக்கு அது குழப்பமா இருக்குதுல்ல, எத்தனை உலகம் இருக்குதுன்னு? சொல்றேன் கேளு. 1008 உலகங்கள் இருக்கிறது அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. அதனால தானே அமிர்தாமணியை 108 உலகங்களுக்கு அம்மா கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய விஷயம், இதனால யாருக்கும் தெரியாத விஷயம். அது மட்டுமல்ல சக்திகளை, இந்த இளைந்தையடி தட்டு கும்பாபிஷேகம் ஏன் அவ்வளவு அவசர அவசரமா நடந்தது, அதுக்கு காரணத்தை சொன்னாங்களா. சென்னையில நடக்கிற அக்கிரமங்களை பார்த்து வெறுத்து போன கடலை சார்ந்த நம்ம தெய்வங்கள் எல்லாம் கோபப்பட்டு கன்னியாகுமரியில கிளம்புனாங்களாம் சென்னையை அழிப்பதற்காக.
இதை அறிந்து கொண்ட அம்மா அவர்கள் அவர்களை சாந்தப்படுத்துவதற்காகத்தான் அந்த இலந்தையடி தட்டு கும்பாபிஷேகத்தை அவ்வளவு அவசர அவசரமா செஞ்சு முடிச்சாங்களா அந்த மலையிலையும். அதற்கு பின்னால அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி போச்சு. எப்படின்னா புயல், மழை, வெள்ளம், இயற்கை சீற்றங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அடிக்கிறதாக இருந்ததா. அதனால அம்மாவனுடைய இந்த கும்பாபிஷேகத்துக்கு பின்னால அவங்க ஓரளவு சமாதானமாகி மலையோட மட்டும் நிறுத்திக்கன்னு சொல்லி மலையோட மட்டும் நிறுத்திக்கிட்டாங்க. அதனாலதான் அந்த அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டது. சிரமப்பட்டாங்க, ஆனா அழிவெல்லாம் பெருசா நடக்கலைங்களே. அதனால அம்மா வந்து கருணையோட ஒவ்வொன்றையும் செய்யறாங்க. நம்ம தான் புரிஞ்சுக்கிறது இல்லை. சொன்னபடி கேட்டாலே போதுங்க, வேற நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த சக்தியில என்னுடைய நண்பர் ஒருத்தர் நல்லா இப்ப தொண்டு செஞ்சுட்டு இருக்காருங்க. அவர் எப்படி தொண்டு செஞ்சார் அப்படின்னா, இதுக்கு முன்னால் அவருடைய வியாபாரம் அது இதுன்னு தான் பார்த்துட்டு இருந்தாரு. அவங்க அப்பா அம்மாவெல்லாம் ஆரம்ப காலத்துல அம்மா தொண்டர்கள் தான். இவர் வந்து வியாபார சம்பந்தம் மட்டும் அம்மாட்ட கேட்பார், வேற எதுவும் கேட்க மாட்டார். இப்படிப்பட்டவருக்கும் ஒரு நாள் மரண பயம் வந்தது. எப்படி? அவர் தூங்கிட்டு இருக்காரு, கனவுல வந்து ஒரு சாமியாரு வீட்டுக்கு வெளியே வந்து நின்று வெளியே வாப்பான்னு கூப்பிடுறாரு. உடனே இவர் முழிச்சு பார்த்து, நீங்க யார், எதுக்கு கூப்பிடுறீங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதே, உங்க கூட நான் எதுக்கு வரணும் அப்படிங்கிறார். அடுத்த செகண்ட் அவர் என்ன பண்றாரு, தன் கையில் இருக்கிற பாசக்கயிறு, கருப்பு கலர்ல இருக்குதுங்க அந்த கயிறு, எடுத்து இவரை நோக்கி வீசுறாரு. கரெக்டா அது இவர் கழுத்தில் விழுந்து அப்படி இறுக்கி பிடிக்குது. அவர் இழுக்கிறாரு, இவருக்கு நாக்கெல்லாம் வெளியே வந்துருச்சு. ஓ, நம்ம உசுறு போக போகுது, வந்தது யமன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இவருடைய தலைக்கு மேலேயே அம்மா படம் மாட்டி இருக்குது, பெரிய படம், குரு பகவான் படம் மாட்டி இருக்குது. அந்த படத்தை பார்த்து அம்மா காப்பாத்துங்கம்மா காப்பாத்துங்கம்மா, பிளீஸ்மா பிளீஸ்மா பிளீஸ்மாங்கிறாரு. இளைஞர் அல்லவா, அதனால இங்கிலீஷ்லயே கஞ்சிறாரு. உடனே அம்மா என்ன பண்றாங்க, அந்த படத்திலே காட்சி கொடுத்து அவங்க அம்மா வந்து முதல் சுத்து ஆலயத்துல வலம் வருவாங்க இல்லைங்களா, அப்போ அந்த சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது கையை வந்து ரெண்டு கையும் சுத்துவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சுத்துறாங்க. அப்படி சுத்த சுத்த அந்த கயிறு வந்து லூஸ் ஆயிட்டே வருது. உடனே அதை யமன் கீழே போட்டு போட்டு ஓடிடுறாரு. நம்ம ஆள் காப்பாற்றப்படுறார். அதுல இருந்து தானுங்க அவரு நம்ம வந்து இப்ப உயிரை காப்பாத்தி கொடுத்த அம்மாவுக்கு நன்றி கடனை ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லி இந்த ஆன்மீக பணியெல்லாம் செய்யறாருங்க சக்தியில. அடுத்து பாருங்களேன், நம்ம ஏழை பக்தர்கள் அம்மா எப்படி காப்பாத்துறாங்கன்னு பாருங்க. சிவகாமி அப்படிங்கிற ஒரு பெண், 60 வயசானவங்க, சிவகாசியிலிருந்து வந்தவங்க. அந்த அம்மா வந்து இங்க வயிற்றுல புற்றுநோய் கட்டி போய் வைத்தியம் பார்த்துருக்குறாங்க, ஆபரேஷன் பண்ணி தான் எடுக்கணுட்டாங்க. மருவத்தூரை கேள்விப்பட்டு இங்க வந்திருக்கிறாங்க. ஓம் சக்தி பீடத்தை முன்னால் நின்று இருக்கிறாங்க. அப்ப கரெக்டா அம்மா வந்துட்டாங்க. வந்த அம்மா இந்த பெண்ணை ஒரு வாரு பார்த்தாங்க. அடுத்த செகண்ட் அம்மா முன்னாலேயே அந்த பெண் வலியால தாங்க முடியாம ஓம் சக்தி பீடத்தை முன்னாலே தரையில படுத்து இப்படி அப்படியும் பிறழுது. அப்புறம் அம்மா உள்ள போயிட்டாங்க. அடுத்து அந்த பெண் சரியாகி ஆசுவாசமாகி எந்திரிச்சு வழிபாடெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஊர் போய் சேர்ந்தாங்க. அவங்க வீட்டுக்குள்ள போன உடனே அவங்க வாந்தி எடுத்தாங்க, தலைவாசப்படியிலேயே. இந்த வாந்தியில அந்த புற்றுக்கட்டி வந்து துண்டு துண்டா உடஞ்சு எல்லாம் வெளியே வந்துருச்சுங்க. இப்ப அங்க உள்ளவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. அங்க உள்ளவங்களா தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் போட்டாங்க. வழக்கமா வைத்தியம் பாக்குறாங்க அந்த ஆஸ்பத்திரியிலேயே. அந்த ஆஸ்பத்திரியில செக் பண்ணி பார்த்தா அதே டாக்டர், ஏமா நீ எங்காச்சுமே வைத்தியம் பண்ணிக்கிட்டியா அந்த புட்டுக்கட்டிக்கு? இல்லைங்க, எதுவும் பண்ணலைங்க. ஆனா இப்ப வயிறு சுத்தமா இருக்குதுமா, எந்த கட்டியும் இல்லை, எந்த நோயும் இல்லை, நீ ஆரோக்கியமா இருக்கிறீம்மா அப்படின்னு டாக்டர் சொன்னார். இப்ப பாத்தீங்களா, ஒரு ஏழை தாய்க்கு தன்னுடைய பார்வையாலேயே அம்மா வைத்தியம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு சக்தி, அவங்க பேர் வந்து தனலட்சுமிங்க, ராஜபாளையத்தை சேர்ந்தவங்க, ஏழை விவசாய கூலி தொழிலாளிங்க. அவங்க எந்த விழானாலும் மருவத்தூருக்கே வந்துருவாங்க. வந்து அவங்களால முடிஞ்ச பணியை செய்வாங்க. பெரும்பாலும் துப்புரவு பணி தான் செய்வாங்க. விழா முடிஞ்சுதான் போவாங்க. அப்படி ஒரு சமயம் அவங்க விழா முடிஞ்சு ரயிலுக்கு போறாங்க, டிக்கெட்டு வாங்கிட்டாங்க, சாப்பிடணுமே நினைக்கிறாங்க. ஆனா மிச்ச காசு எவ்வளவுக்குன்னு பார்த்தா சாப்பிடுற அளவுக்கு காசு இல்லை. ஒரு டீ சாப்பிடலாம் அல்லது ஒரு பண்ணு வாங்கி சாப்பிடலாம், அவ்வளவுதான் காசு இருக்குது. சரி இப்போ பட்டினி நம்மளுக்கு என்ன புதுசா அப்படின்ட்டு அவங்க அதை பத்தி கவலைப்படாம அம்மாட்ட வேண்டிக்கவும் இல்லை, எனக்கு சோறு கொடுன்னு வேண்டாம் இல்லை, போய் ரயில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. நிலவரம் என்ன அப்படின்னா, இந்த அம்மாவனி வீட்டுக்கு போனே சமையலெல்லாம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அங்க உணவுப் பொருள் எதுவும் இல்லை. இவங்க கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சு அந்த கூலி பணத்தை வாங்கிட்டு வந்து உணவுப் பொருள் வாங்கி அப்புறம் தான் சமையல் பண்ண முடியுதுதான் நிலைமை. தான் வந்து வேண்டலைனாலும் அம்மா விடுங்களா, 9 நாள் 10 நாள் பணி செஞ்சுட்டு போற தொண்டனை என்ன பண்ணுச்சுங்க அம்மா, அம்மா மாதிரி சாயல் உள்ள ஒருவர் ஒரு பையோட ஏறுறாரு. அந்த நல்ல பை வெயிட்டா இருக்குது. கரெக்டா ரயில் புறப்படுற நேரம் பார்த்து இவர் இந்த அம்மாட்ட வந்து இந்தா இது இருக்கிறதெல்லாம் உனக்குத்தான் அப்படின்னு சொல்லி அந்த பைய இந்த சிவகாமியினுடைய தனலட்சுமியினுடைய மடியில போட்டுட்டு ரயில ஓட ஓடவே அவர் இறங்கி போயிடுறாரு. நம்ம யாரா இது யாருன்னே தெரியலையே, சரி பைக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா 9 பொட்டணம் இருக்குது. முதல்ல ஒரு பொட்டணத்தை பிரிச்சு பார்த்தா இட்லி, 5 இட்லி இருக்குது. நல்லா அதுக்கு தேவையான சைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இந்த பசியோடு இருக்குது, சாப்பிட்டு முடிச்சுது. மீதியும் வீட்டுக்கு கொண்டு போயிருச்சு. அந்த கொண்டுட்டு போனது மீதி 8 பொட்டணமும் 8 வேலைக்கு தாட்டுச்சு. அந்த 3 நாள் கணக்குங்க. போய் பாடுபட்டு கூலி சம்பாரிச்சு அப்புறம் தான் உணவுப் பொருள் வாங்க முடியும். அது வரைக்கும் அம்மா கொடுத்து விட்டு அந்த உணவுப் பொருள் கெடாம அப்படியே இருந்ததுங்களா. கெடாம சூடு மாறாம அப்படி புதுசா பண்ண மாதிரி ஃப்ரெஷ்ஷா எல்லாமே குவாலிட்டியா இருந்ததுங்களாமா. அந்த மாதிரி அம்மா ஏழையர் தெய்வம், ஏழையர் தெய்வம் அப்படிங்கிறது நிரூபணம் ஆகுது இல்லைங்களா. சக்தியில மீண்டும் நாளை சந்திப்போம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. சக்தியில எல்லோருக்கும் அன்பான வணக்கம். சக்தியில அம்மாவோடைய தொன்று ஒருத்தருங்க அருள்வாக்கு அம்மாட்ட போனாருங்க. போய் அவர் சொன்னாரு, அம்மா நீங்க சொன்னீங்கன்னு மூலமந்திரம் சொன்னேன், அப்பயும் என்னோட கஷ்டம் தீரல. 1008 படிச்சேன், அப்பவும் கஷ்டம் தீரல. 108 படிச்சேன், அப்பவும் தீரல. குருவோற்றி மந்திரமும் படிச்சேன், அப்பவும் தீரல. கவசமும் படிச்சு பார்த்தேன், அப்பவும் தீரல. நான் என்னவா செய்யட்டுமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அம்மா சொன்னாங்க ஒரே வார்த்தையில, உன்னுடைய குருவோட பேரை சொல்லுடா, எல்லா கஷ்டம் நீங்கிரு அப்படின்னு. ஏமா குருவோட பேரை எப்படி நான் மரியாதை இல்லாம சொல்றது, அது தப்பு இல்லையா அப்படின்னு அவர் கேட்டார். அதுக்கு அம்மா சொன்னாங்க, நான் சொல்லித்தரேன்டா, அந்த மாதிரி சொல்லு. ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். இதைய 108 தடவை சொல்றா. இது வினையை உடைக்கும் மந்திரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாமா. எப்படிங்க? ஓமோம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். இதே ஒரு நாளைக்கு 108 தடவை சொன்னா அது நம்முடைய வினையை உடைக்குங்களாமா. அம்மா சொல்லி கொடுத்துருக்கு சமீபத்துல.
என் காதுக்கு வந்தா நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதே மாதிரிதான் சக்தியில நாங்களுமே 75வது பிறந்தநாளை முன்னிட்டு 75 கிராமங்கள்ல கிராம வழிபாடு செஞ்சோம் இல்லைங்களா? அப்போ முதல் 3 அல்லது 4 கிராம வழிபாட்டு தான் ஓம் சக்தியே பங்காரடியிலே போற்றியோம்னு சொன்னோம். அப்புறம் மறுபடியும் எல்லாம் அது இன்னொரு ஓம் முன்னால சேர்த்து ஓமம் சக்தியே பங்காரு அடிகளே போற்றியோம் அப்படின்னு தான் சொன்னோம் சக்திகளே. அதனால இந்த அம்மாவுடைய மந்திரத்தை எங்க காதுக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் உங்க வாடு அம்மா வாடு ஊதுற சங்க ஊதி வச்சுட்டு வெடிக்கிறப்ப வெடிக்கிட்டு சக்தியில எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், இந்த ஒரு 15 வருஷத்துக்கு மேல நடந்ததுங்க, 15-20 வருஷம் இருக்கு. நல்லா பாட்டு பாடுவானுங்க அந்த பையன், நல்லா ராகமா அற்புதமா இருக்கும் அவன் பாட்டு, சினிமா பாட்டு தானுங்க. அவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு 7-8 பேரு இந்த நோன்பு நொடினா எல்லாம் சைக்கிள் எடுத்து பசங்கெல்லாம் சுத்துவாங்களே அந்த மாதிரி அவங்களும் போயிருக்கானுங்க. களைப்பா இருக்கு சொல்லி மரத்தடி இளப்பாரி இருக்கானுங்க. இவன் வந்து நல்லா பாடுறவன் ஆச்சுங்களா, அவன் ஒரு பாட்டு பாட சொல்லி இவன் பாட்டு பாடி இருக்கானுங்க. வந்ததுங்க வேணா அதுலதான் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டானுங்க. வந்தவனால பார்த்தா அந்த மரத்துல ஒரு 7-8 பேய் கோந்து இருக்குது. அவனுக்கு எல்லாம் இளைஞர்கள், அவனுக்கு எல்லாத்துக்கும் இந்த பாட்டுனா உசுறு. இந்த பாட்டை பாடிக்கிட்டே அவன் நல்லா ஆக்ஷன்ல செத்து போனவனுக்கு அந்த மரத்துல கோந்து இருந்திருக்கானுங்க. இவன் இந்த பாட்டை பாடம் கட்டி எல்லாம் அவனை புடிச்சுக்கிட்டானுங்க. புடிச்சிட்டு என்ன பண்றானுங்க, நேரங்காலங்க தெரியாம எப்ப வேணாலும் வந்து அந்த பாட்டை பாடு. அவன் பாடுவானுங்க. பாடலைன்னா அடிப்பானுங்க. அடி இப்படி ரத்தம் உழுகுங்க வாயில அந்த மாதிரி அடி உழுகு. ராத்திரி பகல் எப்ப இல்லாம தூங்குறோம் எழுப்ப இல்ல பாடு பாடு பாடுன்னு பெரிய இம்சைங்க. அந்த பய ஒரு வழி ஆயிட்டானுங்க. கடைசியில் அப்புறம் அம்மாட்ட வந்து சேர்ந்துங்க ஜோதி எடுத்துட்டு போனோம் மருவத்தூர் அம்மா பிறந்தா முன்னிட்டு. அதில் அந்த பையன் கூட கலந்துக்கிட்டு வந்து அம்மாவை தரிசனம் பண்ணானுங்க. அவ்வளோதானுங்க அந்த பிரச்சனை அதோட அவனுக்கு நீங்கிருச்சு. அந்த பாட்டு ரசிகர்கள் எல்லாம் இந்த பேய்கள் எல்லாம் அவனை விட்டுட்டு விலகிட்டாங்க. அப்ப பாருங்க எப்படி எப்படி எல்லாம் மனுஷனுக்கு பிரச்சனை வருது பாருங்க சக்தியில. அப்ப நம்ம வந்து எதுலையுமே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் சக்தியில. அடுத்த சக்தியில எங்க பகுதியை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணாருங்க, அம்மாவுடைய சாதனையில நல்லா நிறைய செய்கிறவருங்க. அவர் வந்து நீர்ல உட்காந்து கழுத்தளவு நீர்ல உட்காந்து குரு போற்றி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 54 தடவை உருவேத்தினாருங்க. எப்படி அவர் பண்ணாருனாங்க, சாயந்தரம் சூரிய மறைஞ்சவனால இறங்கி வந்து பாருங்க. நம்ம சக்தி மாலை இருக்குது இல்லைங்களா, அதை கையில் வச்சு பாருங்க. அதுல 54 பாசி இருக்குங்க. டாலர் கணக்கு வச்சு பாருங்க. டாலர்ல பிடிச்சி அப்படியே ஒவ்வொரு குரு போற்றி சொல்லி முடிச்ச பின்னால ஒரு பாசி தள்ளிப்பார். அந்த மாதிரி 54 குரு போற்றி மந்திரம் சொல்லி முடிச்சாருங்க. அம்மா சொன்னது 51 சொல்ல சொல்லி எதுக்கு எச்சா 3 இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி 3 எச்சா 54 சொல்லி உருவேத்தி வைப்பாருங்க. ஒருவேளை சாயந்தரம் செய்ய முடியல அப்படின்னா விடிக்கால நேரமே எந்திரிச்சு செய்வாருங்க. கூட சூரிய உதயத்திற்கு பின்னால் அல்லது சூரிய உதயத்திற்கு முன்னால் அதை செஞ்சு முடிச்சிடுவாருங்க. அம்மாட்ட அனுமதி கேட்டு தான் செஞ்சாருங்க. அம்மால முதல்ல என்ன அனுமதி கேட்டாருன்னா, 48 நாள் செய்யணுங்கம்மா ஓ அப்படின்னு ஒரு ஆசையா இருக்குது, அனுமதி கொடுக்குறீங்களான்னு கேட்டார். அம்மா சரி செய்யடா அப்படின்னாங்க. அவரு செஞ்சாருங்க. அப்புறம் 48 முடிகிற சமயத்துல அவருக்கு ஒரு யோசனை, நல்லா தானே போயிட்டு இருக்குது, இதை ஏன் அப்படியே 108 கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்பெல்லாம் அமிர்தாமணி கதையெல்லாம் தெரியாதுங்க அவருக்கு அந்த காலத்துல. அப்போ அப்படியே 108க்கு அப்படியே தொடர்ச்சியா போயிட்டாருங்க. 72வது நாள் வரும்பொழுது என்னாச்சு அப்படின்னாங்க, இந்த சினிமாவிலாம் காமிக்கிற மாதிரியேங்க அந்த இடைப்பட்ட காலத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் என்கிட்ட சொல்லியிருக்காருங்க, இந்த மின்னல் மின்றது, இடி இடிக்கிறது, மழை பெய்யுது, இதெல்லாம் நடக்குங்களாமா. ஆனா அவர் அதையெல்லாம் கவலைப்படாம அவர் வாட்டுக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாருங்க. 72வது நாள் போய் தண்ணியில காலை வைக்கிறப்ப காலை வச்சா காலில் தண்ணி பட்ட உடனேயுமே இவருக்கு நெஞ்சு வலி வருது. கால் எடுத்துக்கிட்டா நெஞ்சு வலி இல்லை. மறுபடியும் காலை தண்ணியில வச்சா நெஞ்சு வலி வருது, கால் எடுத்துக்கிட்டா இல்லை. என்னடா இது இதை தடை பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட்டு விட்டுட்டு அம்மாவை கேட்டு செய்யும்னு சொல்லி விட்டுட்டாருங்க. அப்புறம் அதே மாதிரி அப்புறம் அம்மாட்ட கேட்டாருங்க வழிபாட்டுல. அப்ப அம்மா சொல்றாங்க, மகனே நீ வந்து எத்தனை நாள் இந்த ஜலதவம் செய்வதாக என்னிடத்தில் அனுமதி கேட்டாய்? அம்மா 40 நாள் கேட்டனுங்க அம்மா. இப்ப எத்தனாவது நாள்? 72வது நாளுங்கம்மா. ஏன் நான் என்னுடைய அனுமதியை மீறி நீ எதுக்கு அதிகமான நாட்கள் செய்கின்றாய்? நல்லா தாங்க போயிட்டு இருக்குது, அதனால போய் 108 பண்ணிடலாம்னு சொல்லி செஞ்சனுங்கம்மா. அது எப்படி என்ன கேட்காம செய்யலாம், ஏன் இதுல உங்களுக்கு என்ன நட்டம் அப்படின்னு திருப்பி கேட்டார். அட முட்டாள் மகனே, நீ தொடர்ந்து 108 நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டீன்னா என்ன ஆகும் தெரியுமா? நீ சித்தனாகி விடுவாய். நீ சித்தனான்னு என்ன பண்ணுவே? வீட்டை விட்டு வெளியேறி விடுவாய். இப்ப குழந்தை கொஞ்சம் சின்ன சிறுசா இருக்குது. அப்புறம் பொண்டு பிள்ளைக்கே குடும்பத்துக்கெல்லாம் யாரா பதில் சொல்வா? எனக்கு கெட்ட பேர் உண்டாகு, நீ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. அதனாலதான் நான் தடை செய்தேன். நீ உன்னுடைய சமூக கடமைகளை முடித்த பின்னால் நானே அந்த நிலைகளை உனக்கு தருவேன், அதுவரை பொறுமையாக இரு அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. ரைட் அப்படின்னு இவர் அதோடு விட்டுட்டாருங்க. அப்புறம் இவரே இன்னொரு இடம் என்ன பண்ணாருங்க, இந்த குரு போற்றி மந்திரத்தை விடிய காலம் 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அம்மாவுடைய 108 1008 மந்திரம் படிப்பாருங்க. அது போக இதையும் செஞ்சாருங்க. எவ்வளவு செஞ்சாரு? 54 முதல்ல ஆரம்பிச்சாரு. அப்புறம் என்ன பண்ணாரு, ஒரு 9 நாளைக்கு தொடர்ந்து 108 தடவை குரு போற்றி மந்திரத்தை உருவேத்தலாமே அப்படின்னு சொல்லி விடியற்காலம் 3 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு அந்த வழிபாட்டோடு சேர்த்து 108 தடவை குரு போற்றி மந்திரத்தை உருவேத்தினாருங்க. அப்புறம் முடிஞ்ச பின்னால 9 நாள் முடிஞ்ச பின்னால அம்மாட்ட கேட்டாருங்க, ஏமா இப்ப 108 தடவை நானே 9 நாளும் படிச்சு முடிச்சிருக்கேன்ல, இப்ப இதுல வந்து முதல் 3வது நாளே கேட்டாருங்க, ஒரு நாளா ரெண்டாவது நாளே மூணாவது நாளே கேட்டாருங்க. இதுல நீங்க வந்து 108 தடவை படிச்சு முடிச்சதுக்கு அதுக்கு அப்புறமா போறதுல எனக்கு என்ன பலன் தருவீங்க அப்படின்னு கேட்டார். அம்மா சொன்னாங்க, மகனே 54 முறை நீ குரு போற்றி மந்திரம் படித்ததுக்கு உண்டான பலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவருக்கு உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னம்மா நான் 108 தடவை படிச்சேன், அப்படி நீங்க 54 தான் குரு பாதிக்கு பாதி மீதி எங்க போச்சு அப்படின்னு. மீதி உன் மனைவிக்கு சென்று விடும் மகனே அப்படின்னாங்க. இவர் என்னது மனைவிக்கு போயிருமா? நான் 3 மணிக்கு லைட்டு போட்டுக்கிட்டு வழிபாடு செஞ்சா அவ சத்தம் போடுறான், தூங்க விட மாட்டேங்கிறீங்க லைட்டு போட்டுன்னு சொல்லி, அப்படி இருக்குன்னு அவங்களுக்கு கொடுக்குறீங்களா, இது என்ன நியாயமா இருக்குது, நீங்க பண்றது சரியில்லை அப்படின்னு அம்மா கிட்ட இவர் சண்டை போட்டார். அம்மா அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுடா, நீ எந்த ஆன்மீக காரியம் செஞ்சாலும் சரி, அது பக்தியோ தொண்டோ தியானமோ எதா இருந்தாலும் சரி, அதில் சிறுபாதி நீ தாலி கட்டி உன் மனைவிக்கு சென்று விடும் அப்படின்னு சொன்னாங்க. இவருக்கு அம்மா மேல பயங்கரமான கோபம். அம்மா கூட டூ விட்டுட்டார். 3 நாளா பேசல, குரு போற்றி மந்திரம் படிக்கல, எப்பவும் போல வழிபாடு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அம்மாலும் இவர்கிட்ட பேசல. 3 நாள் கழிச்சு இவரே வழிக்கு வந்தார். கோபதாமலா தீர்ந்து மறுபடியும் அம்மாட்ட சமாதானமா போனார். ஏமா பழசையெல்லாம் மறந்துடலாங்கம்மா, இப்ப நம்ம நியாயமா பேசிக்கலாங்கம்மா. என்னடா சொல்லு. நானே 108 குருபோற்றி மந்திரத்தை படிக்கிறேன். அதாவது 108 குருபோற்றி மந்திரம் படித்த பலன் எனக்கு வேணும் அப்படின்னா நான் எத்தனை தடவை குருபோற்றி மந்திரத்தை படிக்கணும்? அம்மா கொஞ்சம் கூட தயங்காம சொன்னாங்க, 216 தடவை படி மகனே. 216 தடவை படிச்சீங்கன்னா 108 படிச்ச பலன் உனக்குமே, 108 படிச்ச பலன் பொண்டாட்டிக்கும் போய் சேருண்டா அப்படின்ட்டு. சரின்னு வேற வழியெல்லாம் சரண்டர் ஆகி அதே மாதிரி அந்த 9 நாள் கம்ப்ளீட் பண்ணாருங்க. இப்படி சக்தியில அம்மா அப்பா அம்மா சொன்னாங்க, மகனே உன் ஒருவனுக்காக நான் பிரபஞ்ச விதியை மாற்ற முடியாது. பிரபஞ்சத்தை படைத்த பொழுது நான் பெண் மக்களுக்கு என்று இந்த சலுகையை வழங்கி இருக்கிறேன். அதனால கணவன்மார்கள் ஆம்பளைங்க நீங்க எவ்வளவுதான் பக்தி தொண்டு எல்லாம் பண்ணீங்கனாலும் தர்மம் பண்ணாலும் சரி என்ன பண்ணாலும் அதுல பாதி உங்களுடைய மனைவிக்கு போயிடும். அவர் திருப்பி கேட்ட ரைட்டுமா, அதை நான் சரி ரைட்டு கொடுக்குறீங்க, ரைட்டு கொடுத்துக்குங்க. அதே மாதிரி அவங்க செஞ்சாங்கன்னு இந்த ஆன்மீக சாதனையில எங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும், எங்களுக்கு சரிவும் கிடைக்குமில்ல அப்படின்னா, இல்லை இல்லை கிடைக்காது கிடைக்காது கிடைக்காதா, அப்ப எவ்வளவு எங்களுக்கு வரும், ஒண்ணுமே வராத, இல்லை அப்படியும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் செய்த ஆன்மீக சாதனையில் 10ல் 1 பங்கு உனக்கு கிடைக்கும் மகனே. எப்படிங்க? அவங்க செஞ்சா 10ல் 1 பங்கு நம்மளுக்கு, நம்ம செஞ்சா சரிவாதி அவங்களுக்கு. இதான் பாருங்க, அதான் அம்மா சொல்லுங்களே, பெண்களை ஆன்மீகத்தில் உயர்த்துவதற்காகவே இந்த அவதாரம் சொல்லி. அதனால அவங்களுக்கு தானுங்க முன்னுரிமை, நாமெல்லாம் இலைபடி பசங்க, அதனால பார்த்து நடந்துக்குங்க. சக்தியில மீண்டும் நாளை சந்திக்கலாம். ஓம் சக்தி பராசக்தி.